வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் சைட்டுக்கு வரக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே யூனிட் கணக்கில் தான் வரும். அதை எப்படி மெஷர்மெண்ட் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
நம்ம சைட்டுக்கு வரக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே, அதாவது கிராவலாக இருக்கட்டும், ஜல்லியாக இருக்கட்டும், எம் சாண்டாக இருக்கட்டும், பி சாண்டாக இருக்கட்டும், என்ன மெட்டீரியல்ஸ் நம்ம சைட்டுக்கு வந்தாலுமே யூனிட் கணக்கில் தாங்க கொண்டு வருவாங்க. அதாவது ஒரு யூனிட்டு, ரெண்டு யூனிட்டு, ஒன்றரை யூனிட்டு, நாலு யூனிட்டு, மூணு யூனிட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்றது வந்து வாங்க பார்க்கலாம். அதாவது நம்ம எப்பயுமே மேக்ஸிமம் ரெக்டாங்கிள் ஷேப்பில் தாங்க நமக்கு வந்து வெஹிக்கிள் நம்ம சைட்டுக்கு வரும். அதாவது டிராக்டராக இருக்கட்டும், ஃபோர் not செவனாக இருக்கட்டும், இந்த மாதிரி வெஹிக்கிள் எல்லாமே ஒன்று டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இந்த ரேஞ்சில் வர வெஹிக்கிள் எல்லாமே ரெக்டாங்கிள் ஷேப்பில் தாங்க இருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு அளக்க வேண்டியது லென்த்து, பிரெத்து, டெப்த்து, இந்த மூணையுமே ஃபஸ்ட்டு அளந்துக்கணுங்க. அதாவது பாடி, வண்டி பாடியோட இன்னர் இன்னரை தாங்க அளக்கணும். அவுட்ரு அவுட்ரு டு அவுட்ரு அளக்கக்கூடாது. இன்னர் ஸ்பேஸ், அதாவது நம்ம மெட்டீரியல் கொண்டு வர மெட்டீரியல் எந்த மட்டத்தில் வருதோ அந்த மட்டத்தோட அளவை மட்டும் அக்யூரேட்டாக அளந்துக்கணுங்க. அதாவது ஃபீட் கணக்கில் அளந்து இன்ச்சு, ஃபீட் பாயிண்ட் இன்ச்சு, எந்த எத்தனை இன்ச்சு வருதோ அத்தனை இன்ச்சு அளந்துக்கோங்க. டிவைடட் பை ஹண்ட்ரட் பண்ணணும். ஹண்ட்ரட்ன்றது என்னது அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. ஹண்ட்ரட் ஏன் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டுக்கிறீங்கன்னா, hundred C F T is equal to one unit. என்ன அளவு வருதோ அந்த அளவு அளந்து டிவைடட் பை ஹண்ட்ரட் போடுங்க, ரிசல்ட் கிடச்சிரும்.